நான் கூட அதில் கைது செய்யப்பட்டு 45 நாட்கள் சிறையில் இருந்திருக்கின்றேன். இங்கு ஒரு ஆளுநர் இருக்கின்றார், அவர் பேசுகின்றார், இங்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து ஒரு cultural genocide, ஒரு கலாச்சார படுகொலை. அதோட இங்கிருந்த சனாதனவாதிகளோ ஏதோ வாதிகள்னு வச்சுவிடுமா, அவங்க முடிக்கல, அது அப்பீலுக்கு போனாங்க, இது எங்களுடைய கலாச்சாரம் என்று. சந்தையில் கொண்டு ஆட்களை விற்கக்கூடிய நிலைமை இந்தியாவில் இருந்து. அபாலிஷன் ஆஃப் ஸ்லேவரி ஆக்ட், அடிமை ஒழிப்பு சட்டம், அதை கொண்டு வந்தவர்கள் 1843. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய கட்டமைப்புகள், railway, postal department, administrative setup, இன்றைக்கு இருக்கக்கூடிய IAS போன்ற பொறுப்புகள், அவர்களுக்கான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ், ஏன் நீதிமன்றம் வரை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அந்த போராட்டம் என்பது kanyakumari மாவட்டத்திற்கான அல்லது கேரளாவிற்கானதல்ல, இந்தியா முழுவதும் இருந்த பெண்களுடைய நிலை அதுவாகத்தான் இருந்தது. நம்முடைய மாவட்டம் ஒரு அமைதி பூங்காவாக இருந்த மாவட்டம், அற்புதமான மாவட்டம். இங்கு பல சமய மக்கள் வாழ்ந்தாலும் பல்சமய ஒருமைப்பாட்டிற்கு ஒரு அடையாளமான மாவட்டமும் நம்முடைய மாவட்டம் தான். ஏன்னா இந்த மாவட்டம் வந்து சாதிய கொடுமையில் சிக்கி அதுல பெரிய போராட்டங்களை சந்தித்து பெரிய இழப்புகளை சந்தித்து ஒரு சமத்துவ சமூகமாக, ஒற்றுமை சமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மாவட்டத்தில் தான் மதம் என்கின்ற ஒரு பிரச்சனையை அரசியல் நோக்கத்தோடு அரசியல் காரணங்களுக்காக சிலர் கையில் எடுத்து அதன் விளைவாக மண்டைக்காட்டில் ஏற்பட்ட கலவரம், தொடர்ந்து ஏற்பட்ட பல்வேறு ஒரு சமய சகிப்புத்தன்மையற்ற நிகழ்வுகள் அப்படியே நடக்க தொடங்கியது. நான் கூட பார்த்தீங்கன்னா, நான் சிறுவராக இருக்கின்ற போது நான் நினைக்கின்றேன் 1992 அல்லது 93 நினைக்கின்றேன், மணலிக்குழிவிளை என்கின்ற பகுதியில் ஒரு கத்தோலிக்க திருச்சபை கட்டுகின்ற ஒரு பிரச்சனையில வந்து பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்பட்டு நான் கூட அதில் கைது செய்யப்பட்டு 45 நாட்கள் சிறையில் இருந்திருக்கேன். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு சமய பொறுமை என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழலை இங்கு இருக்கக்கூடிய திட்டமிட்ட சில சக்திகள், மதவாத சக்திகள் முன்னெடுத்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இப்படிப்பட்ட அமைப்புகள் தேவை என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டது. இப்போது கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் 15% இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது என்று தோராயமாக கருதப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் அந்த சமூகத்தினுடைய ஒரு ஒருமித்த குரல் என்பது இருக்கிறதா என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஐயப்பாட்டை தருகிறது. நான் அமைச்சர் பொறுப்பில் இருந்தும் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற காரணத்தினால் தமிழகத்தின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் சென்றிருக்கின்றேன். அங்கு செல்லுகின்ற நேரத்தில் கிறிஸ்தவ சமூகம் என்பது அந்த பகுதியில் மாற்றத்திற்காக அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பங்களிப்பு, ஆற்றி வருகின்ற பங்களிப்புகள் யாரும் எந்த சூழ்நிலையிலும் மறுக்க முடியாது. ஆனால் அண்மை காலமாக இன்றைக்கு சமூகத்தை பிளவுபடுத்தும் எண்ணத்தோடு செயல்படுகின்ற சில அமைப்புகள் கிறிஸ்தவ சமூகத்தை குறிவைத்து தாக்குகின்ற சம்பவங்கள் நம்மை எல்லாம் வருத்தப்படுத்துகிறது, வேதனைப்படுத்துகிறது. இன்றைக்கு வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்து சகோதரர்கள் மீது அங்கு இருக்கக்கூடிய இடைக்கால அரசு சில தாக்குதல்களை மேற்கொள்ளுகின்ற நேரத்தில் நாம் ஒரு நாடாக இணைந்து அதை கண்டிக்கின்றோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். அதே நேரத்தில் நம்முடைய நாட்டில் வாழுகின்ற மக்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய மணிப்பூரில் வாழுகின்ற மலைவாழ் கிறிஸ்தவ சமூக மக்கள் எப்படிப்பட்ட இன்னல்களுக்கு இடர்பாடுகளுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள், அதில் இங்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் பார்வை எப்படி இருக்கிறது, அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது என்பது மிகப்பெரிய வேதனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாங்கள் கூட இப்போது மணிப்பூருக்கு ஆதரவாக ஒரு நிகழ்வை சென்னையிலே நடத்தலாம் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்து அதற்கான ஆலோசனைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய குரல் இன்றைக்கு நசுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து வட இந்தியாவில் சென்றால் இஸ்லாமிய மக்களை குறிவைத்து bulldozer ராஜ் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர்கள் மீது சில குற்றச்சாட்டுகளை சொல்லிவிட்டு அவர்கள் தங்கியிருக்கின்ற வீடுகளை, மாட மாளிகைகளை bulldozer கொண்டு இடித்து தகர்க்கின்ற ஒரு செயலை ஒரு அரச பயங்கரவாத செயலாக அங்கு இருக்கக்கூடிய மாநில அரசுகள் முன்னின்று நடத்துகின்ற சம்பவங்கள் எல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டிற்கு அழகல்ல, உகந்ததல்ல. அப்படி நடக்கக்கூடாது. ஆனால் அது நடக்கிறது. தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இங்கு ஒரு ஆளுநர் இருக்கின்றார், அவர் பேசுகின்றார், இங்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து ஒரு cultural genocide, ஒரு கலாச்சார படுகொலை செய்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஜெனோசைடு என்கின்ற ஆங்கில வார்த்தை மிக ஆழமான அர்த்தத்தை கொண்டது. ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய எண்ணத்தோடு ஒரு இனப்படுகொலை செய்வதை ஆங்கிலத்தில் ஜெனோசைடு என்று சொல்லும், cultural genocide என்று சொல்லுகிறார். அது எவ்வளவு பெரிய அபத்தமான வார்த்தை. இந்தியாவில் மிஷனரிகள் செய்தது ஒரு கல்ச்சுரல் ரிவைவல். அந்த கல்ச்சுரல் ரிவைவல் அல்லது ஒரு கலாச்சார மறுமலர்ச்சி அவர்கள் செய்தார்கள். அதன் விளைவுதான் இன்றைக்கு நீங்களும் நானும் வேட்டி அணிந்திருக்கின்றோம், சட்டை போட்டிருக்கின்றோம். இல்லைன்னா அது கூட நமக்கு இல்லை. பெண்கள் வந்து ஆட முடியுமா? பெண்களுக்கு என்ன உரிமை இருந்தது? அன்புக்குரிய நண்பர்களே, sati என்கின்ற ஒரு மிக கொடுமை இந்திய நாட்டில் இருந்தது. ஒரு பெண்ணினுடைய கணவன் இறந்து விட்டால் அந்த பெண் அவளை தூக்கி சிதையிலே போடணும், அது அப்படியே தீயெறிஞ்சு செத்து போடணும். இல்லைன்னா அவ கைம்பெண்ணாக வாழணும், ரூமை விட்டே வெளியே வர முடியாது. அந்த கொடுமை, அந்த sati என்கின்ற கொடுமையை தடுப்பதற்கு எந்த சட்டமும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை. சதியிலே ஆயிரம் ஆயிரம் பெண்கள் அல்லது லட்சோப லட்சம் பெண்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கான எந்த ஆவணமும் இல்லை, அதை யாரும் தடுக்கவும் முடியாது. அது குற்றமும் அல்ல, குற்றம் இல்லை, அது ஒன்றும் குற்றம் கிடையாது. இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டது. 1829 முதல் முதலா Lord William Bentinck என்கின்ற முதல் இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரல் வந்து இந்த கொடுமையை அனுமதிக்க முடியாது என்று சொல்லி அதை சட்டம் போட்டு தடுக்கின்றார். அதோட இங்கிருந்த சனாதனவாதிகளோ ஏதோ வாதிகளோ வச்சுவிடுமா, அங்க முடிக்கல, அது அப்பீலுக்கு போனாங்க, இது எங்களுடைய கலாச்சாரம் என்று. அன்றைக்கு அந்த கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி அப்படிதான் வைக்கப்பட்டது. அதே போன்று விதவைகள் மறுமணம், அதை யார் செய்தது? விதவைகள் மறுமணத்தை பார்த்தீங்கன்னா லார்டு கேனிங் என்று சொல்லுகின்ற இன்னொரு கவர்னர், அவர் வந்து 1856 வந்து விதவைகள் மறுமணம் செய்யலாம் என்கின்ற சட்டத்தை மிகுந்த எதிர்ப்புகளுக்கு இடையில கொண்டு வரார். கொண்டு வந்து அதன் மூலமாக முதல் அந்த திருமணத்தை நடத்தி வைத்தது கூட மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஐரிஷ் நாட்டு பிரீஸ்ட் தான் தலைமறைவாக இருந்து நடத்தி வச்சிருக்காரு. அப்ப எவ்வளவு கொடுமை அன்றைக்கு இருந்திருக்கிறது. ஒரு விதவை பெண்ணை மறுமணம் செய்து கொடுப்பதற்கு எப்படிப்பட்ட தடை இருந்திருக்கிறது. இது கலாச்சார மாற்றத்திற்கான ஒரு மறுமலர்ச்சியா, இல்லை இது ஒரு கலாச்சார படுகொலை அல்லது ஒரு இனப்படுகொலை போன்ற ஒரு படுகொலை என்று வர்ணிப்பது நியாயமா? பெண் சிசு கொலை என்பது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. அதிலும் வட இந்தியாவில் வந்து முழுமையாக அது கடைபிடிக்கப்பட்டு வந்தது. பெண் சிசு கொலை யார் நிறுத்தினார்? அதுவும் 1870ல, அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா 100 ஆண்டு கால முயற்சிக்கு பிறகு 1770 வாரன் ஹாஸ்டிங்ஸ் என்று இருக்கக்கூடிய பங்காளினுடைய கவர்னர் அந்த முயற்சியை தொடங்குகிறார். 100 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது வந்து லார்ட் மேயோ என்று சொல்லுகின்ற ஒருவர் துணிச்சலாக அதை தடை செய்கிறார் சட்டப்பூர்வமாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு. அதுவரையிலும் பெண்கள் காட்டு மிராண்டித்தனமாக குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமூகமாக இந்த சமூகத்தை கட்டமைத்து வைத்திருந்தார்கள். இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா அடிமைகள் சந்தையில கொண்டு மக்களை விற்கக்கூடிய நிலைமை இந்தியாவில் இருந்து. அபாலிஷன் ஆஃப் ஸ்லேவரி ஆக்ட், அதாவது அடிமைகளை தடுக்கின்ற சட்டம், அடிமை ஒழிப்பு சட்டம், அதை கொண்டு வந்தவர்கள் 1843ல, அதுவும் அன்றைக்கு இருந்த வெள்ளைக்கார ஆட்சியாளர்கள் தான். இது ஒரு பக்கம். நான் சமூக நீதிக்கான கருத்துக்களை மட்டும் பேசுகிறேன். ஏன்னா இன்னைக்கு கலாச்சார படுகொலை என்று இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் பேசுகிறார், அதை பார்த்து மக்கள் நம்புகிறார்கள். அதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய கட்டமைப்புகள், railway, postal department, administrative setup, இன்றைக்கு இருக்கக்கூடிய IAS போன்ற பொறுப்புகள், அவர்களுக்கான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூல்ஸ், ஏன் நீதிமன்றம் வரை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான். இந்தியன் பீனல் கோட் என்கின்ற ஒரு வார்த்தையை உருவாக்குறது அவர்கள். இந்திய தண்டனை சட்டத்தை, இந்திய சிவில் சட்டத்தை உருவாக்குறவர்கள் வெள்ளைக்காரர்கள். அன்றைக்கு அந்த மிஷனரிகளும் அன்றிருந்த அரசுகளும் இணைந்து பணியாற்றித்தான் இப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். இந்தியாவில் முதல் முதலாக எல்லோருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய 3 பல்கலைக்கழகத்தை, அன்றைக்கு ஒன்று கல்கத்தா பல்கலைக்கழகம், இன்னொன்று பூனா பல்கலைக்கழகம், இன்னொன்று மெட்ராஸ் பல்கலைக்கழகம், மூன்றையும் ஸ்தாபித்தவர்கள் அன்றைக்கு வெள்ளைக்கார மிஷனரிகள். இவ்வளவு பணி, இதை பற்றி மணிக்கணக்கில் நாள் கணக்கில் பேச முடியும். செய்திருக்கிற பணிகளை இந்திய மண்ணிற்கு தந்ததன் விளைவுதான் இன்றைக்கு இந்த சமூகம் வளர்ந்து உயர்ந்து நிற்கிறது. நம்முடைய மாவட்டத்திலிருந்து தான் பெண்கள் இடுப்புக்கு மேல் ஆடை அணியக்கூடிய உரிமை பெறுகின்ற போராட்டம், மகத்தான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது 1822. அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் ரெவரண்ட் மீட் என்கின்ற ஒரு மிஷனரி. அவர் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். எவ்வளவு கொடுமை. அதை தொடர்ந்துதான் ஐயா வைகுண்டர் அவர்கள் தமிழ்நாட்டின் தென் பகுதிகளிலும், அதுபோன்று ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் கேரளாவிலும் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அனைத்து பெண்களும் அந்த உரிமையை பெறுகின்ற ஒரு சூழலை நீண்டகால போராட்டத்திற்கு பின்னால் 1856 அங்கு இருக்கக்கூடிய மகாராணி இங்க இருக்கக்கூடிய தென் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு கொடுத்த நெருக்கடியின் அடிப்படையில் அவர்கள் ஒரு சட்டத்தை வேண்டா வெறுப்போடு இயற்றினார்கள். அதுதான் இந்தியா முழுமைக்கும் கடைபிடிக்கப்பட்டது. அந்த போராட்டம் என்பது kanyakumari மாவட்டத்திற்கான அல்லது கேரளாவிற்கானது அல்ல, இந்தியா முழுவதும் இருந்த பெண்களுடைய நிலை அதுவாகத்தான் இருந்தது. எனவே சமூக மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் இந்த மண்ணில் கிறிஸ்தவம் ஆற்றியிருக்கக்கூடிய பணி என்பது அசாதாரணமான பணி. அது யாரும் கேள்வி கேட்க முடியாது. இன்றைக்கு ஒரு சின்ன பழியை போட்டிருக்காங்க, மதமாற்றம் என்று. மதமாற்றம் என்பது அது இந்தியாவுக்கானது அல்ல, அது உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. மதம் என்பது நம்பிக்கை சார்ந்தது. ஒருவனுக்கு காலம் ஒரு நம்பிக்கை இருக்கும், சாயங்காலம் ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை என்பது பல இடங்களில் மாற்றத்துக்கு உட்பட்டதுதான். நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பலர் இந்து மதத்தை தழுவுகிறார்கள், பௌத்தத்தை தழுவுகிறார்கள். மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய பலர் கிறிஸ்தவத்தை தழுவுகிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மக்கள் வந்து கிறிஸ்தவத்தை தழுவுகிறார்கள். சிலர் இஸ்லாமியத்தை தழுவுகிறார்கள், சிலர் பௌத்தத்தை தழுவுகிறார்கள். ஆக ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியத்தை தழுவுவது, ஒரு கிறிஸ்தவர் இந்துவாக மாறுவது, அல்லது ஒரு இந்து கிறிஸ்தவராவது என்பது உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இங்கு இருக்கக்கூடிய இந்த Sanatanam பேசுகின்றவர்கள் அமெரிக்காவிலே kamala harris தேர்தலில் போட்டி போட்டால் இங்கு கோயிலில் வேள்வி நடத்துகிறார்கள், அவர் வெற்றி பெற வேண்டும் என்று. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் rishi sunak என்பவர் பகவத்கீதையை வைத்துக் கொண்டு அவர் அங்கே சென்று பதவி பிரமாணம் எடுக்கின்ற நேரத்தில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அது ஒன்றும் தவறில்லை, ஏன்னா அது கிறிஸ்தவ நாடு. ஆனால் அனைத்து சமயங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடு. அதே நேரத்தில் மதசார்பற்ற நாடு என்ற பெயர் பெற்ற இந்தியாவில் sonia gandhi அவர்கள் வந்துவிட்டால் இவர் அந்நிய பெண்மணி என்று சொல்கிறார்கள். இங்குதான் நமக்கு உடன்பாடு இல்லாம இருக்கு, வருத்தமாக இருக்கிறது. இங்கு மதத்தை சொல்லி ஜாதியை சொல்லி வாக்குகள் கேட்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு பயன்படுத்துகின்ற வார்த்தை religious polarization, caste polarization. நீங்க வந்து கிறிஸ்தவர்கள் சாதியத்துக்கு எதிராக மிக வலுவாக குரல் கொடுக்க வேண்டும். உண்மையிலே நான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை ஒருங்கிணைத்து சாதிக்கு எதிராக நான் சில பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, நாம் வாழுகின்ற நாடு ஒரு சகோதரத்துவத்தை முன்னிறுத்த வேண்டிய நாடு. எனவே கிறிஸ்தவர்கள் உங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு நீங்கள் குரல் கொடுக்கின்ற நேரத்தில் அனைத்து சமய மக்களோடும் ஒரு இணக்கமான சூழலை உருவாக்குகின்ற ஒரு மகத்தான பணியையும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையே சகோதரத்துவம் தான், அதை தாண்டி வேற என்ன இல்லை. தமிழ் சமூகத்தினுடைய அடையாளமும் அதுதான். அதைத்தான் கணியன் பூங்குன்றன் அற்புதமாக சொன்னார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகம் முழுவதும் எனக்கு சொந்தமான ஊர் தான், இந்த உலகத்தில் வாழுகின்ற அத்தனை மக்களும் என்னுடைய உறவுகள் தான் என்று சொல்லுகின்றதுதான் அந்த அற்புதமான வரிகளினுடைய அர்த்தம். எனவே அந்த அடிப்படையில் நாமெல்லாம் யாவரும் கேளிர் என்ற அந்த உன்னத தத்துவத்தை, இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களையும் சகோதரனாக சகோதரியாக பாவிக்கின்ற இந்த கிறிஸ்தவ அணுகுமுறையை அதன் அடையாளம் மாறாமல், அதனுடைய தன்மை மாறாமல் நாம் முன்னெடுத்து செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு அன்புக்குரிய தம்பிமார்கள், அன்பு தம்பி ஜோஸ் போன்றவர்கள், அன்புக்குரிய தம்பி சகோதரர் ரஞ்சன் போன்றவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை நாங்களும் உடனிருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவோம் என்ற உறுதியை நான் கூறிக்கொண்டு.